Thirukkural அதிகாரம் இருபத்தி நான்கு. புகழ். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லதூதியமில்லை உயிர்க்கே. உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இறப்பார் கொன்றீவார்மேல் நிற்கும் புகழ் நிற்கும் புகழ். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லதூதியமில்லை உயிர்க்கே. ஒன்றா உலகத்துயர்ந்த புகழல்லார் ஒன்றாது நிற்பதொன்றில். நிலவரை நீர் புகழாற்றின் புலவரை போற்றாது புத்தேளுலகே புத்தேளுலகே. ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லதூதியமில்லை உயிர்க்கே. நத்தம் போல் கேடும் உளதாகும் சாக்காடும் வித்தக கல்லாலரிதே. தோணின் புகழோடு தோன்றுக அகுதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்றே தோன்றாமை நன்று. ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லதூதியமில்லை உயிர்க்கே. புகழ்பட வாழாதார் தன்னோவார் தம்மை இகழ்வாரை நோவாதேவன். வசையென்ப வையத்தார்க்கெல்லாம் இசையென்னும் எச்சம் பெறாவிடின் பெறாவிடின். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லதூதியமில்லை உயிர்க்கே. வசையிலா வன்பயன் குன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம். வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் இசையொழிய வாழ்வாரே வாழாதவர் வாழாதவர். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லதூதியமில்லை உயிர்க்கே. குறள் இருநூற்றி முப்பத்தி ஒன்று. ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லதூதியமில்லை உயிர்க்கு. கொடைத்தன்மையும் குன்றாத புகழும் தவிர வாழ்க்கைக்கு ஆக்கம் தரக்கூடியது வேறு எதுவும் இல்லை. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் இருநூற்றி முப்பத்தி இரண்டு. உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இறப்பார் கொன்றீவார் மேல் நிற்கும் புகழ். போற்றுவோர் போற்றுவனவெல்லாம் இல்லாதவர்க்கு ஒன்று வழங்குவோரின் புகழை குறித்தே அமையும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் இருநூற்றி முப்பத்தி மூன்று. ஒன்றா உலகத்துயர்ந்த புகழல்லார் பொன்றாது நிற்பதொன்றில். ஒப்பற்றதாகவும் அழிவில்லாததாகவும் இந்த உலகத்தில் நிலைத்து நிற்பது புகழைத் தவிர வேறு எதுவுமே இல்லை என்பது இக்குறளுக்கு பொருள். குறள் இருநூற்றி முப்பத்தி நான்கு. நிலவரை நீள் புகழாற்றின் புலவரை போற்றாது புத்தேளுலகே. இனி வரும் புதிய உலகம் கூட இன்றைய உலகில் தன்னலம் துறந்து புகழீட்டிய பெருமக்களை விடுத்து அறிவாற்றல் உடையவரை மட்டுமே போற்றிக் கொண்டிராது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் இருநூற்றி முப்பத்தி ஐந்து. நத்தம் போல் கேடும் உளதாகும் சாக்காடும் வித்தகர் கல்லாலரிதே. துன்பங்களுக்கிடையே கூட அவற்றை தாங்கும் வலிமையால் தமது புகழை வளர்த்து கொள்வதும் தமது சாவிலும் கூட புகழை நிலைநாட்டுவதும் இயல்பான ஆற்றல் உடையவருக்கே உரிய செயலாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் இருநூற்றி முப்பத்தி ஆறு. தோன்றின் புகழோடு தோன்றுக அகுதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்றே. எந்த துறையில் ஈடுபட்டாலும் அதில் புகழுடன் விளங்க வேண்டும். இயலாதவர்கள் அந்த துறையில் ஈடுபடாமல் இருப்பதே நல்லது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் இருநூற்றி முப்பத்தி ஏழு. புகழ்பட வாழாதார் தன்னோவார் தம்மை இகழ்வாரை நோவாதேவன். உண்மையான புகழுடன் வாழ முடியாதவர்கள் அதற்காக தம்மை நொந்து கொள்ள வேண்டுமே தவிர தமது செயல்களை இகழ்ந்து பேசுகிறவர்களை நொந்து கொள்வது எதற்காக? இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் இருநூற்றி முப்பத்தி எட்டு.
பசையென்ப வையத்தார்க்கெல்லாம் இசையென்னும் எச்சம் பெறாவிடின். தமக்கு பிறகும் எஞ்சி நிற்கக்கூடிய புகழ புகழை பெறாவிட்டால் அது அந்த வாழ்க்கைக்கே வந்த பழி என்று வையம் கூறும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது. வசையிலா வன்பயன் குன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம். புகழ் எனப்படும் உயிரில்லாத வெறும் மனித உடலை சுமந்தால் இந்த பூமி நல்ல விளைவில்லாத நிலமாக கருதப்படும் என்பதே இக்குறளுக்கு பொருள். குறள் இருநூற்றி நாற்பது. வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் இசையொழிய வாழ்வாரே வாழாதவர். பழி உண்டாகாமல் வாழ்வதே வாழ்க்கை எனப்படும். புகழ் இல்லாதவர் வாழ்வதும் வாழாததும் ஒன்றுதான். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து மனனம் செய்து பொருள் அறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.